எப்படி ஏவோ லாபம் தமிழ் தமிழ் you வெட்டனி பொக்கப்பவா மந்திதே ஆட்டோ ராகபோல மந்தீரமே இல்லை ரைகர் இழுதே நாக்கே அரும்பான மந்தீயா பாளைக்கு சீரி பற்ற பண்ற தெத்த பொத்தீயே தெத்த வாசன தெள்ள கொத்து ராகின்ட பாடுத தாம்பூடு நீ காட பொக்க சாரி எட்டிறானே நீ எந்த சேடு புடிச்சானே வாத்தலார இல்லாண்டே ಅತ್ತೂಡು ಮಧ್ಯ ಚಟ್ಟರುತ್ತ तम्बुला, कलाकुनाल बुर गड़ कलाटी बोरी पीचन बाटी बोरी, ये तुम्ही अरके जब बोरी बचने नहीं तम्बुला, तम्बुले में ये ना पेटवाने ना चिन्ना पहिवाने ना चिन्ना, आड़ने आने को ना कोसरु नहीं ना समसा ने करा बैठी, बारे को ना कुत्तम्बुले जी कुमाऊँ लते आने ना दमाज के तम्बुला, मरेगा போதறேன பயபத்திது ந பயபடுற கூட்டம் எधरी ஊசியென்ன தூ நம்ம சீக்கறுகள் அக்குன நால கத்தி என்ன விதையென்ன எதது தூ நம்ம ஆ ஆ இந்த பத்தல என்ன கானே நீ தம்மரோ ஆனே ஆனே 나 தம்மரோ அத்தlene கானே வெயிட் சரி கால وقت தம்மரா சரி புதன மே தம்மரா خلன பொlde கோடி வான தम्मी